வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா சரியான மழைங்க. ட்ரிப்பு எடுத்தாச்சு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரேபிட்டோவில் தான் சரியான மழை. ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா ரொம்ப நேரமாக ஆன் பண்ணி வச்சுருந்தோங்க. Rapido Uber ரெண்டுமே கிட்டத்தட்ட 4 மணிலேருந்து ஆன் பண்ணி வச்சுருந்துருப்பேன். ஆனால் பெருசாக ஒன்றும் அமௌண்ட் அடிக்கலை, கம்மியான ரேட்டு தான் அடிச்சுக்கிட்டு இருந்தான். இத்தனைக்கும் மழை வேற வந்து சரியான மழை வேற பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அப்படி இருந்தும் கம்மியான ப்ரைஸ் தான் அடிக்கிறான். ஆனால் டிராஃபிக் ஹெவி டிராஃபிக் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுனால நான் எடுக்கலை. இப்போ தான் ஒரு ட்ரிப்பை எடுத்தேன் ரேபிட்டோவில். 800 சம்திங் ஏதோ காமிச்சிச்சு. ஸோ கஸ்டமர்கிட்ட கேட்டேன், எக்ஸ்ட்ராலாம் கேட்கல, வியாசர் பாடின்னு நினைக்கிறேன். ஸோ நான் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன். நம்ம இப்போ வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ நைட் ரைடு பார்க்கலாம். நைட்டில் வந்து எப்படி ஓட்டலாம், எவ்வளோ ஓட்டலாம், என்ன ஏதுன்ட்டு நாளைக்கு நான் ஃபுல் வீடியோவை யூடியூப்லேயே அப்லோட் பண்ணுவேன். ஸோ பிட்டு பிட்டா இன்ஸ்டாலையும் பார்த்துக்கோங்க. அவங்க ட்ராப் பண்ணிட்டோங்க. வயிறு வந்து கப்ப கப்பன்னு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா 2 இட்லி 2 தோசை ஒரு வாத்துக்கறி அடிச்சு சாப்பிட்டாச்சுங்க. இந்த பெட்டி கடை தான், இந்த தள்ளுவண்டி கடை தான். வழியாக வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து டைம் வந்து கரெக்டாக 11 மணிங்க. இதுக்கு முன்னாடியே ஒரு ட்ரிப் நான் ரேபிட்டோல எடுத்தேன். அந்த ட்ரிப் வந்து பார்த்தோம்னா 1200 ரூபா போட்டுருந்துச்சு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு. பெரிய ட்ரிப் அடிச்சிருச்சுன்ட்டு நானும் கொய்யால வேகமா போய் ட்ரிப்பை எடுத்தோம்னா கால் this number. ஆஹா, ட்ரிப்பை எடுத்துட்டு கால் பண்ணோம்னா அவங்க என்றானா பொசுக்குன்னு கேன்சல் பண்ணிட்டாங்க. அப்புறம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அதுக்கப்புறமே ஒரு 3/4 மணி நேரம் ஆகி போச்சுங்க. மணி இப்பயே 11:15 ஆக போகுது. சரி, ஏர்போர்ட் எடுத்தாச்சு. இங்கேருந்து ஏர்போர்ட் போயிட்டு லாஸ்ட்டாக அங்கேருந்து மேக்ஸிமம் ஒரு 700 800 குறையாம இந்த ரேட்டுக்கு போனால் எடுக்கலாம். 3 மணி 2 மணி வரைக்கும் ஏர்போர்ட்ல வெயிட் பண்ணி கூட எடுக்கலாம், பிரச்சனையே இல்லை, கிளம்பலாம். ஒரு வழியா வந்து பார்த்தோம்னா ஏர்போர்ட்டை ட்ராப் பண்ணி முடிச்சிட்டோம். ஆனால் ஸ்கிரீன்ஷாட் போடுறேன் பாருங்க. 480 ரூபா நினைக்கிறேங்க. கிட்டத்தட்ட 27 கிலோமீட்டர். Rapido ல என்ன கணக்குல போடுறானே தெரிய மாட்டேங்குது. இப்போ வந்து அடுத்த ட்ரிப்பு வந்து ஊபர்ல எடுத்துட்டேன். ஸோ ஆன்லைன் பேமெண்ட் தான். அவனுக்கு கொஞ்சம் வாலெட்ல கொஞ்சம் கொடுக்க வேண்டியது இருக்கு. ஸோ அதனால ஆன்லைன் பேமெண்ட் ஓட்டி கொஞ்சம் அப்படியே கழிச்சு விட்டுலான்ட்டு ஸோ ஆன்லைன் பேமெண்ட் எடுத்தாச்சு. ஆனால் கஸ்டமர் கால் பண்ணல, பிக்கப் பாயிண்ட் போயிடலாம், ஸோ போயிட்டு கால் பண்ணலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. ஆனால் இந்த கஸ்டமர் வந்து பார்த்தோம்னா 550 ரூபா பே பண்ணாப்ல. எவ்வளோ பே பண்ணி என்கிட்டயே கேட்டாரு. நான் முன்னாடியே கட்டாதுன்னு தான் சொல்லிட்டேன். ஸோ அவருக்கும் தெரியல, புதுசு போல. ஏர்போர்ட்டுக்கு யாரோ வழி அனுப்பிச்சுட தான் வந்திருக்காங்க. ஸோ எவ்வளோ போட்டுவிடுன்னு கேட்டாரு. அவங்களால முடிஞ்சதை போட்டுவிடுங்கன்னு. அப்படின்னா 70 ரூபா எக்ஸ்ட்ரா போட்டுட்டு இருக்காரு. போதும், ஓகே. ஏதோ அவரா பார்த்து கொடுத்தாருல, அது வரைக்கும் சந்தோஷம். ஓகேங்க. இது வந்து நான் இஞ்சம்பாக்கம் எடுத்திருக்கேன் ட்ரிப்பு ஏர்போர்ட்ல இருந்து. ஸோ அங்கிருந்து அப்படியே சிஎன்ஜி ஃபுல் பண்ற மாதிரி இருக்கும். அப்படியே சிஎன்ஜி ஃபுல் பண்ணிட்டு அங்கிருந்து அப்படியே திரும்ப ஏர்போர்ட் தான் வருவேன் கண்டிப்பா, பாத்துக்கிட்டே இருக்கேன். ஒரு வழியா வந்து பார்த்தோம்னா இஞ்சம்பாக்கத்துல டிராப் பண்ணிட்டோங்க கஸ்டமரை. அதாவது ஆன்லைன் பேமெண்ட் தான் காமிச்சிச்சு. அங்கவுமே எனக்கு வந்து அதுலயே மாத்திக்கிற மாதிரி காமிச்சிச்சா நம்மள கேஷ் கொடுத்துட்டேன். அவரும் ரெண்டாவது ஜிபே பண்ணி விட்டாப்ல. 600 சம்திங் நினைக்கிறேன். ஸ்கிரீன்ஷாட் போறேன் பாருங்க. நான் எக்ஸ்ட்ராலாம் அமௌண்ட் வாங்கல, கரெக்டான அமௌண்ட் தான். அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரான அமௌண்ட் தான் போதும். இந்த மாதிரி நம்ம ஊபர்ல ட்ரிப் ஓட்டினாலே போதுங்க. நைட் டைமிங்ல வந்து பார்த்தோம்னா ஊபர்ல இப்போ கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் கொடுக்குறான். நீ எங்கடா இப்போ எப்படி அடிச்சு போறேன்னு யோசிச்சிருப்பீங்க. சிஎன்ஜி காலியா போச்சு.
அதனால சிஎன்ஜி ஃபில் பண்றதுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த டயத்துல அந்த பங்க் இருக்குமான்னு தெரியல. ஸோ ஒரு ட்ரை பண்ணலாம் அப்படின்னா அங்கேயே நிப்பாட்டி போட்டு நான் ஏர்போர்ட்டுக்கு தான் ட்ரிப் எடுக்கணும், வேற வழி இல்லை. பார்க்கலாம். சிஎன்ஜி ஃபில் பண்ணுறதுக்காண்டி போய்கிட்டு இருக்கப்போ வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து ஒரு வெஹிக்கிள் வந்து பெட்ரோல் ட்ரை ஆயிடுச்சு நின்றுச்சு போல. ஒருத்தராக வந்து அவராக தள்ளிட்டு போய்கிட்டு இருக்காருங்க. என்னால் நம்பவே முடியல. ஸோ நம்மளால முடிஞ்சது ஏதாவது பண்ணலாம்னு சொல்லிட்டு கேட்டேன் நான். அப்புறம் அவர் பெட்ரோல் பங்க் பக்கத்தில் வந்துருச்சுட்டாரு. ஸோ நமக்கு முன்னாடி தான் இருக்கு. என்னாச்சு இப்படி வரணுமா?
இல்லை சார், நான் அவளே பெட்ரோல் பார்க்க முடியுமே.
சிஎன்ஜி பல்க்குக்கு வந்துட்டோம். ஆனா வண்டி ஹெவியா நிக்கும் போல. ஐயோ அப்பா, ஐயோ குந்தம் குப்பரையா இருக்கிறாங்க. வாங்க, எவ்வளவு தூரத்துக்கு நிக்குதுன்ட்டு பொறுங்க, ஜூம் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளவு தூரத்துக்கு நிக்குதுன்னு பாருங்க. இங்கே எப்படியோ நமக்கு ஹாஃப் அன் ஹவருக்கு மேல ஆயிரும்னு நினைக்கிறேன். என்ன ஆச்சு? போடுறாங்களே. ஓ சரி சரி. ஒரு வழியா வந்து பார்த்தோம்னா சிஎன்ஜி பல்க்கு உள்ளேயே வந்துட்டோம். இங்கே வர்றதுக்கு ஏதோ மலை மேலே ஏறுற மாதிரி இருக்கு பார்த்துக்கோங்க. அவ்வளோ இதா, அவ்வளோ பின்னாடி ஏன் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எக்கச்சக்க வண்டி நிற்கிதுங்க. ஆனால் இந்த கொடுமை என்னைக்கு தீரப்போகுதுன்னு தெரில. ஒரு வழியா வந்து பார்த்தோம்னா எந்திரிச்சாச்சு தூங்கி. மணியை பார்த்தீங்கன்னா 8:15 ஆயிடுச்சு. ஆனா இன்னும் தூக்க விடல. ஊபரும் ஆன் பண்ணி வச்சிருக்கேன், ராபிட்டோவையும் ஆன் பண்ணி வச்சிருக்கேன். இது வரைக்கும் மொத்தம் நம்ம எத்தனை ட்ரிப் ஓட்டிருப்போம்னா ஒரு 3 ட்ரிப் தான் ஓட்டிருக்கோம் நேற்று எடுத்து. பார்க்கலாம், இன்னைக்கு நைட் அப்படி 8 மணி வரைக்கும் கண்டினியூ பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் ரூமுக்கு. ஸோ மொத்தமாக டோட்டல் எவ்வளோன்ட்டு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். யூடியூப்ல தாங்க அப்லோட் பண்ணுவேன். யூடியூப்ல தான் யாரும் பார்க்க மாட்டேன்றீங்க. ஸோ அதனால எல்லா வீடியோவுமே வந்து யூடியூப்ல தான் வரும். இதில் வந்து இன்ஸ்டால ஒரு சில வீடியோ தான் வரும், கோச்சிக்காதீங்க. ஸோ கொஞ்ச நாளைக்கு அதில் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா வரிசையாக இதில் வீடியோ அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வாய்ஸ் ரெக்கார்டு வந்து நான் இன்க்ளூட் பண்ணுறேன்.
அமௌண்ட் எவ்வளோ பிரதர் கிடச்சி?
சாரி, எங்கள் ஹஸ்பண்டு புக் பண்ணுறாருங்க, எப்படியோ தெரில.
சரிங்க பிரதர், டோல் மட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ரா பார்த்துக்கலாமா?
புரியல. ஓலா ஊபருக்கு எதுக்கு டோல் நாங்கள் பார்க்கணும்? இன்னி வரைக்குமே ஓலா ஊபருக்கு ரிட்டர்ன் இந்த மாதிரிலாம் நாங்கள் பார்த்ததே கிடையாது. நாங்கள் எதுக்கு ஓலாவுக்கு ரிட்டர்ன் கொடுக்கணும்?
நீங்கள் ஓலாவுக்கு கொடுக்க போகிறது இல்லைங்க, எங்களுக்கு தாங்க கொடுக்க போகிறீங்க.
அதுதாங்க கேட்குறேன். அது காசு கொடுக்குறதுக்கு டோல் காசு நாங்கள் ஏன் கட்டணும்னு கேட்குறேன் நான்.
நீங்கள் கேட்குறது ரைட்டு தாங்க. எங்களுக்கு கட்டுப்படியானா கேட்க மாட்டோம். எங்களுக்கு வந்து இதில் வந்து கட்டுப்படி ஆகாது அமௌண்ட்டு. அதனால தான் கேட்குறோம். இஷ்டம்னா நீங்கள் கொடுக்குறேன்னு சொல்லுங்கள், இல்லைன்னா வேணாம்னு சொல்லுங்கள், நான் கேன்சல் பண்ணிக்கிறேன். அதனால ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
சரி, கேன்சல் பண்ணிக்கோங்க. இது அநியாயமாக இருக்குது. டோல் காசு நீங்கள் கட்டுவீங்கன்னு எனக்கு புரியல.
ஏங்க அதை நாங்கள் கொஞ்சமாவது நியாயமாக பேசுங்க. நாங்கள் என்ன வேணும்னே வந்து கஸ்டமர்கிட்ட போய் எக்ஸ்ட்ரா.
ரெக்கார்டு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ரெக்கார்டு ஃபுல்லாக நீங்கள் கேட்டிருப்பீங்க. நான் வந்து பார்த்தோம்னா ஊபரில் புக் பண்ணதுனால தான் நான் வந்து டோலுக்கு நான் எக்ஸ்ட்ரா கேட்டேன். ரெண்டாவது அவங்க ரேபிட்டோலையும் அவங்க தான் புக் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் நான் அந்த ட்ரிப்பை எடுத்துகிட்டு சரி போகலாம் அப்படின்றனால Rapido வில் ஓரளவு கட்டுற மாதிரி இருந்ததுனால போகலான்ட்டு போனேன் நானும்.
ஒரு ட்ரிப் எடுத்துருக்கேங்க, வேற வழி இல்லை. முட்டுக்காடு விழுந்துச்சு. ஆனா ஒரு டோலுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா கேட்டேன். நான் எவ்வளவு பொறுமையாக தான் பேசினேன். ஸோ ஆனால் அவங்களோட மென்டாலிட்டி நம்மளால மாற்ற முடியாது, நமக்கு வேற வழி இல்லை. ஸோ நம்ம இங்கே உட்காந்து வெயிட் பண்றதுக்கு முட்டுக்காடு போயிட்டோம்னா ஸோ அங்கேருந்து கொஞ்சம் நல்ல ட்ரிப்பை வெயிட் பண்ணி கூட எடுக்கலாம், வேற வழி இல்லை. ஸோ இப்படித்தான் ஓட்டணும். ஒரு சில கஸ்டமர் அப்படித்தான் வருவாங்க. ஸோ அதுக்கெல்லாம் வந்து ஆனால் அவங்க கேட்கறது ராயம் தான். ஒரு வழியில பார்த்தோம்னா நாங்க எதுக்குங்க கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில பேருக்கு புரியாது நம்மளோட சூழ்நிலை. ஸோ புரியாதவங்களுக்கு நம்ம புரிய வைக்க முயற்சி பண்ணாலும் அது முட்டாள்தனம். ஸோ அதனால ட்ராப் பண்ணிடலாம். ஒரு சில கஸ்டமர் இப்படி இருக்கலாம், நெக்ஸ்ட் கஸ்டமர் நமக்கு அமையலாம். அதாவது எப்படி சொல்றதுன்னா, இந்த மாதிரி மோட்டிவேட்டா நம்மளே வந்து பேசிக்கிட்டு போய்கிட்டே தான் இருக்கணும். என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உட்காந்தோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் ட்ரிப் வேற எனக்கு கேன்சல் பண்ணவும் மனசு வரல. அவங்க பேசின பேச்சுக்கு நான் கேன்சல் பண்ணியிருப்பேன் எப்பயுமே. ஃபர்ஸ்ட் ட்ரிப்பு ஸோ அப்படின்ற ஒரு டச்னால தான் போகலாம். போய் பிக்கப் பண்ணிட்டு முட்டுக்காடு சீட் பெல்ட் போட மறந்துட்டேங்க. வீடியோ பார்த்து ஐயோ அது வந்து விட மாட்டேங்குது. ஒரு வழியா வந்து பார்த்தோம்னா அவங்கள ட்ராப் பண்ணிட்டோங்க. ரொம்ப கஷ்டமா போச்சு. அந்த ஏரியாக்குள்ள போயிட்டு ரிட்டர்ன் வர முடியாம இவங்க 4 பேர் வந்தாங்க. ஸோ 4 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி வெயிட்டு, சொல்லக்கூடாது, ஹெவி வெயிட்டு. பின்வீல்ல வந்து காத்து வேற இல்லை. பக்கத்துல அந்த ஏரியாக்காரர் ஒருத்தர் வந்து வண்டியை வெளியில வர்றது வரைக்கும் உதவி பண்ணிட்டு பக்கத்துலயே அவங்க ஒரு வீட்டுல வந்து ஏர் அடிச்சாங்க. ஸோ அங்கேயே வண்டியை நிப்பாட்டி அந்த தெருக்குள்ளேயே பாவம் ரிஸ்க் எடுத்து அவர் நமக்கு ஏர் அடிச்சு அதுக்கப்புறம் தான் அனுப்பிச்சு விட்டாரு. சுத்தமா உட்காந்துருச்சுங்க. இதனால என்ன சொல்ல வரேன்னா, நீங்க வண்டி புக் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல வெயிட்டா இருந்தீங்கன்னா தயவு செய்து, அதுவும் 4 பேருமே வெயிட்னா உங்க வண்டியில ஏர் இருக்கான்னு ஃபர்ஸ்ட் வந்து டிரைவர்கிட்ட கேட்டுக்கோங்க. ஏன்னா வந்துட்டு நான் ஏத்திட்டோமே வந்துட்டோமே அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஏத்துற மாதிரி இருந்துச்சு. இல்லைன்னா நான் கேன்சல் பண்ணி விட்டு போயிருப்பேன், வேற வழி இல்லை. இல்லைன்னா என்னோட டயர் போயிருமே. இது நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. ஸோ இப்போ வந்தவங்க முஸ்லீம்காரவங்க தான், அந்த பர்தா போட்டிருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க தான். ஸோ அவங்கள மாதிரி எல்லா பேத்தையும் நான் தப்பு சொல்ல வரல, அவங்கள மாதிரி தான் சில பேர் வந்து ரூடா பேசுவாங்க. மேக்சிமம் அதிகமாக தான் நடக்கும். பர்டிகுலரா நான் அவங்கள தப்பு சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஸோ அவங்களே நல்லவங்க இருக்காங்க. எனக்கும் சில பேர்லாம் எக்ஸ்ட்ரா எப்படி சொல்றதுன்னா 500 ரூபாய்க்கு மேலலாம் நான் வந்து எக்ஸ்ட்ரா வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால வந்து இவங்களை பர்டிகுலரா நான் சொல்ல வரல. ஸோ இவங்கள மாதிரி சில பேர் இருக்காங்க. அது போக வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஏசியை வந்து 3 வைக்க சொல்லுவாங்க. நான் அதை பத்தி நான் இன்னொரு வீடியோ கண்டிப்பா சொல்றேன். இப்போ வந்து நம்ம முட்டுக்காடுல டிராப் பண்ணிட்டு கோவளத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கேன். வேற வழியில் நம்ம இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, ட்ரிப்பு வருமா வராதான்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ போகலாம். ஏன்னா நம்ம டோலை கிராஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. கோவளம் போனோம்னா ஸோ அங்கேருந்து ஒரு ஏதோ ஒரு 800-900 ரூபாய்க்கு குறையாம உள்ள வர மாதிரி வரலாம் அப்படின்றதுனால தான் நான் இந்த ட்ரிப்பை எடுத்துட்டு வந்தேன். ஸோ எனக்கு தேவை இருந்ததுனால தான் நான் அந்த கம்மியான ரேட்டுக்கு நான் டோல் வந்து அவங்க கொடுக்கலாம்னு பரவாயில்ல. ஆனால் Rapido ல வந்து டோல் இன்க்ளூட் தான். ஸோ நான் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், நீங்களே பாருங்க. ஓகே, கோவளத்தில் ஒரு ட்ரிப்பை எடுத்துட்டு அப்டேட் பண்றேன். MGM முத்து ஹோட்டல், இங்க இருந்து கோவளம் எப்படி அடிச்சுட்டு போறேன். வேற வழி இல்லைங்க, போலாம். நீ ஃபுல் ரைடு தான். இப்போ வந்து பாத்தீங்கன்னா டைம் வந்து கரெக்டா 10:30ங்க. Rapido ல கரெக்டா ஒரு 9:45 இருக்கும். கரெக்டா ஒரு Rapido ட்ரிப் அடிச்சிச்சு. ஏர்போர்ட் தான்.
அவங்கள்ட்ட நான் கேட்குறேன் இத்தனைக்கும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பே பண்ண முடிஞ்சா பண்ணுங்க, இல்லைன்னா நீங்களே கேன்சல் பண்ணிடலாம், நானே கூட கேன்சல் பண்ணிடுறேன், பிரச்சனை இல்லை. காலையிலேருந்து எனக்கு இப்படி தான் போய்கிட்டு இருக்கனால ஒன்றும் பண்ண முடியாதுங்க, நட்டமாலாம் ஓட்ட முடியாது, ஒரு நியாயமாக தான் நானும் கேட்குறேன், உங்களால் முடிஞ்சா கொடுங்க, ரொம்பலாம் கேட்கலாங்க, ஒரே ஒரு டோலுக்கு மட்டும் பே பண்ணுங்கன்னு. அமௌண்ட் கம்மியாக தான் காமிச்சிச்சு. அதுக்கப்புறமா அவங்க நானே கேன்சல் பண்ணிட்டேன், கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. நானே கேன்சல் பண்ணிட்டேன். ரிட்டர்ன் ரொம்ப நேரமா அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. சரி வழி இல்லை அப்படின்ட்டு சரி கேட்போம் அப்படின்ட்டு திரும்ப அட்டன் பண்ணேன். அவங்க முத காமிச்சது 600 ரூபா, அதுக்கப்புறம் அவங்க 50 ரூபா டிப்ஸ் வேற போட்டிருக்காங்க. திரும்ப நான் இதை தாங்க நான் அவங்ககிட்ட முன்னாடியே கேட்டேன். முன்னாடியே சொல்லி நான் நேரம் உங்களை ட்ராப்பே பண்ணியிருப்பேன்ல, நேரம் முக்கால்வாசி தூரம் போயிருக்கலாமே அப்படின்னு நான் சொன்னேன். சரி நான் வாங்கினா 700 ரூபா ரவுண்டா தர்றேன். முதல்ல 600 ரூபாலே நின்னாங்க. இப்போ வண்டியே கிடைக்கல அப்படின்றதுனால 700 ரூபா தர்றேன்னு இருக்காங்க. ஸோ என்ன பண்றது, போகலாம். அந்த ட்ரிப்பை வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப் பண்ணிட்டாங்க. அதுல ஒரு கூத்து ஒன்று நடந்துச்சு. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து இன்ஸ்டால தான் வந்து ரீல்ஸ் இதெல்லாம் பண்றவங்க போல நல்லா பேசிட்டு தான் வந்தாங்க. அவங்கள படம் நடிக்கிறதுக்கு கூப்பிட்டுருக்காங்க. ஸோ அங்க நடந்த கதையெல்லாம் சொன்னாங்க. அழகா இருக்க, நீ ஹீரோயினிக்கு செட் ஆக மாட்ட அப்படின்ட்டு வேணாம்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சுட்டாங்களா. என்ன கதையா இருக்கு, அழகா இருக்காங்களா? ஓ, ஹீரோயினிக்கு வந்து நடிக்கணும்னு கூப்பிட்டாங்களா, நேர்ல பார்க்கவும் அழகா இருக்காங்களா, அதனால நடிக்க முடியாது அனுப்பிச்சுட்டாங்க. எனக்கு சிரிப்பு தாங்க முடியல சொல்றப்பயே. நம்மளால முடிஞ்ச அளவு ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, இதுல இன்னொன்னு ஏதோ ஒன்று கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்லிட்டு அனுப்பிச்சுட்டாச்சு. அங்கிருந்து அப்படியே ஏர்போர்ட் அவங்க ட்ராப், நங்கநல்லூர் தான் ட்ராப் பண்ணேன் ஏர்போர்ட்ல. ஸோ அவங்க நார்மல் நங்கநல்லூர் உள்ள ட்ராப் பண்ணிட்டு அப்படியே எப்படி ஏர்போர்ட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட இப்பயே வந்து ஒரு ஹவருக்கு மேலே ஆகி போகுது. அது ஒரு 300 200 அந்த மாதிரி சம்திங் தான் ட்ரிப் அடிக்குது. கொஞ்சம் லாங்கா ஒரு 500 ரூபாவது எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது மட்டும் இல்லைங்க, எக்கச்சக்க வண்டி சும்மா தான் கிடக்கு. நான் வந்து போய் அடிச்சிச்சு ஒரு 400 ரூபாய்க்கு எடுக்க நினைச்சா எடுத்துக்கலாம். ஸோ வீடியோ ஒன்று பண்ணணும், சரி எடுக்கலாம் அப்படின்ட்டு இப்போ தான் எடுத்து முடிஞ்சு. ஸோ இனி வர ட்ரிப் எடுத்துட்டு எதுனாலும் எடுத்துட்டு கிளம்பிடணும். உட்காந்துட்டே இருந்தா படம் ஓடாது. அந்த ட்ரிப்பை வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப் பண்ணிட்டாங்க. அதுல ஒரு கூத்து ஒன்று நடந்துச்சு. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து இன்ஸ்டால தான் வந்து ரீல்ஸ் இதெல்லாம் பண்றவங்க போல நல்லா பேசிட்டு தான் வந்தாங்க. அவங்கள படம் நடிக்கிறதுக்கு கூப்பிட்டுருக்காங்க. ஸோ அங்க நடந்த கதையெல்லாம் சொன்னாங்க. அழகா இருக்க, நீ ஹீரோயினிக்கு செட் ஆக மாட்ட அப்படின்ட்டு வேணாம்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சுட்டாங்களா. என்ன கதையா இருக்கு, அழகா இருக்காங்களா? ஓ, ஹீரோயினிக்கு வந்து நடிக்கணும்னு கூப்பிட்டாங்களா, நேர்ல பார்க்கவும் அழகா இருக்காங்களா, அதனால நடிக்க முடியாது அனுப்பிச்சுட்டாங்க. எனக்கு சிரிப்பு தாங்க முடியல சொல்றப்பயே. நம்மளால முடிஞ்ச அளவு ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, இதுல இன்னொன்னு ஏதோ ஒன்று கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்லிட்டு அனுப்பிச்சுட்டாச்சு. அங்கிருந்து அப்படியே ஏர்போர்ட் அவன் ட்ராப், நங்கநல்லூர்லாம் ட்ராப் பண்ணேன் ஏர்போர்ட்ல. ஸோ அவங்க நார்மல் நங்கநல்லூர் உள்ள ட்ராப் பண்ணிட்டு அப்படியே எப்படி ஏர்போர்ட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட இப்பயே வந்து ஒரு ஹவருக்கு மேலே ஆகி போகுது. அது ஒரு 300 200 அந்த மாதிரி சம்திங் தான் ட்ரிப் அடிக்குது. கொஞ்சம் லாங்கா ஒரு 500 ரூபாவது எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது மட்டும் இல்லை, எக்கச்சக்க வண்டி சும்மா தான் கிடக்கு. நான் வந்து போய் அடிச்சிச்சு ஒரு 400 ரூபாய்க்கு எடுக்க நினைச்சா எடுத்துக்கலாம். ஸோ வீடியோ ஒன்று பண்ணணும், சரி எடுக்கலாம் அப்படின்ட்டு இப்போ தான் எடுத்து முடிஞ்சு. ஸோ இனி வர ட்ரிப் எடுத்துட்டு எதுனாலும் எடுத்து கிளம்பிடணும். உட்காந்துட்டே இருந்தா படம் ஓடாது. டைம் வந்து பாத்தீங்கன்னா 2:30 ஆகி போச்சுங்க. இங்க வந்து ஒரு 1.5 மணி நேரம் ஆகி போச்சு. ஒரு 2000 ரூபாய்க்கு ட்ரிப் அடிச்சிச்சு. ஓகே கொடுக்குள்ளேயும் அனதர் டிரைவர் மேட்ச் வந்துருச்சு. ஊபர்ல தான். ஸோ இன்னும் ஏர்போர்ட்ல தான் இருக்கும். பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. 2:30 ஆயிடுச்சு. ஸோ அப்படியே பல்லாவரம் பக்கம் போயிட்டு லைட்டா வயிற்றுக்கு இறைய இறைய போட்டு அதுக்கப்புறமா யோசிப்போம். இது பார்த்தோம்னா ஏர்போர்ட்லேயே ஒரு ட்ரிப் எடுத்துட்டாங்க. மணி வந்து பார்த்தோம்னா கரெக்டாக 3:20. உள்ள பிக்கப் பாயிண்ட்டுக்கு வர்றதுக்கு அவங்க சிரமப்பட்டாங்க. அதாவது அவங்க புதுசு போல. ஸோ அதனால ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அவங்கள பிக்கப் பாயிண்ட் வர வைக்கிறதுக்கே. ஸோ தெரியாதவங்க நான் கேன்சல் பண்ணலாம் தான் பார்த்தேன், டைம் ஆகுதுன்ட்டு. ஸோ தெரியாதவங்க வேற இன்னொருத்தர் புக் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ தெரியாதவங்க பிரதர் அப்படின்னாங்க. ஸோ அதனால விசாரிச்சு விசாரிச்சு அவங்க செகண்ட் ஃப்ளோர் மேலே வர போறாங்க. கிட்டத்தட்ட 25 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ அவங்க பிக்கப் பண்ணிட்டு ட்ராப் பண்ணிட்டு அப்டேட் பண்றாங்க.
இங்க அவங்கள ட்ராப் பண்ணிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலேயே ஆயிருச்சு. அதே ரேபிட்டோல ட்ரிப் எடுத்துட்டேங்க. மணி வந்து பாத்தீங்கன்னா இப்ப கரெக்டா 5 மணி. அதே எங்க விழுந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஈசிஆர் பக்கம் தான் நினைக்கிறேன். 1000 ரூபாய் என்னமோ காமிச்சிச்சு, 900 சம்திங் ஏதோ காமிச்சிச்சு. சரி கிளம்பலான்ட்டு கிளம்பியாச்சு. டிராப் பண்ணிட்டு அப்டேட் பண்றேங்க.
அவங்கள ட்ராப் பண்ணிவிட்டு நானும் ஈஸியாக ரோட்டை பிடிச்சி மேலே ஏறிட்டேங்க. ஏறிட்டு பார்த்தோம்னா ரெண்டு மாடு வந்து ஈஸியாக நமக்கு வந்து ஆபத்தே வந்து இந்த மாடு தாங்க. ரோட்டில் இப்படி தான் படுத்திருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி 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 ஏறி போய் நடு ரோட்டில் வந்து படுத்திருக்கோம். நிறையா டைம் வந்து ஈசிஆரில் ஆக்சிடென்ட் ஆகிற காரணமே இந்த மாதிரி மாடுங்க தான். ஸோ இதை வந்து நான் விரட்டணும்னு தோணலை எனக்கு. கொஞ்சம் ஓரமாக தானே படுத்திருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அங்கே ஒருத்தர் இருந்தார், செக்யூரிட்டி ஒருத்தர். ஸோ அவர் வந்து நம்மகிட்ட சொன்னார், எனக்கு பயமாக இருக்குது தம்பி, அது முதல் நீங்கள் எங்களுக்கு கொஞ்சம் தள்ளி பற்றி விடுங்க, பாவம் ரெண்டு பேருக்குமே ஆபத்து தான், உங்களுக்கும் ஆபத்து தான்ற மாதிரி சொன்னார். மாட்டுக்கும் அடிபடும், நீங்கள் வண்டி ஓட்டு வர அவங்களுக்கும் என்ன நிலைமைன்னு சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி ரொம்ப இதாக பேசினார். ஸோ அவர் சொல்கிறது ரைட்டு தான், ஒரு சேஃப்டி பர்பஸுக்கு தள்ளி விடலாம் அப்படின்ட்டு நானும் விரட்டி விட்டேன். அவங்களும் ஓரமாக போய் நைட்டையும் ஒரு டிஃபன் அடிக்க கிளம்பிடுச்சு. புல்லுமே ஆரம்பிச்சிருச்சுங்க ரெண்டுமே.
ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா அவங்கள ட்ராப் பண்ணி முடிச்சிட்டோங்க. இங்கே தான் ஒரு ரெசார்ட்ல தான் ட்ராப் பண்ணேன். நம்ம எப்பயும் சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, திருப்போரூர் போனோம்னா அங்கேருந்து குறுக்கு பாதையில் வந்து நம்ம ஈசிஆர்ல ஜாயின் பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, அது பக்கத்தில் தான் அந்த ரெசார்ட்டு. அப்படியே ட்ராப் பண்ணிட்டு, ஆனால் 3/4 மணி நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி ஆகி போச்சுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு இடத்துல நிப்பாட்ட சொன்னாங்க, அங்கே ஒரு 20 நிமிஷம், இன்னொரு இடத்துல நிப்பாட்ட சொன்னாங்க, அங்கேயும் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. ஆனால் இருந்தாலும் நான் வெயிட் பண்ணி அவங்ககிட்ட நானாக எக்ஸ்ட்ரா எதுவும் கேட்கல. அதுக்கப்புறமா வந்து ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், நீங்கள் பாருங்க. 996 என்னமோ காமிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ நான் போட அப்படின்னு கேட்டாங்க. நான் எதுவுமே பேச, உங்களால் முடிஞ்சதை நீங்கள் போட்டுருங்கப்பா அப்படின்ட்டேன். ஸோ அவங்க வந்து 200 ரூபா, அதாவது 200 ரூபா வந்து எக்ஸ்ட்ரா வந்து பே பண்ணிட்டாங்க. ஸோ அதனால பிரச்சனையே இல்லை, ஓரளவு கரெக்டான அமௌண்ட் தான் கொடுத்தாங்க. நானும் வாங்கிட்டு இப்போ ஒரு ஹாஃப் அன் அவர் ஆயிடுச்சு. அங்கே தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சின்ன சின்ன ட்ரிப்பாக அடிக்கிறத நான் எடுக்கல. ஸோ வெயிட் பண்ணி கொஞ்சம் பெரிய ட்ரிப்பாக பார்த்து எடுத்துட்டு கிளம்பலாம்.
இங்கே பாருங்கம்மே, ரெண்டு பேரும் படுத்து கிடந்தாங்க. ரெண்டு பேர்த்தையும் விரட்டி விட்டோம். ஸோ திரும்ப வந்து ஒருத்தன் மட்டும் வந்து படுத்துக்கிட்டியா, அவர் வாட்ச்மேன் செக்யூரிட்டி அவர் போய் பக்கத்தில் போயிட்டு விரட்டல்னு போயிட்டு முடியலை அப்படின்ட்டு ரிட்டர்ன் வந்துட்டார். சரி நம்மளே அதுவும் விரட்டி விட்டுருவோம் அப்படின்ட்டு அதுவும் விரட்டி விட்டோம். நிம்மதியாக என்னைய தூங்க விட்றியாடா அப்படின்ட்டு புலம்பிட்டு போகும் பாவம். ஸோ ஒரு சேஃப்டி பர்பஸ்.
அவர் விட மாட்டாருங்க அந்த மாடை. அவர் வந்து பத்த மாட்டேன்றாரு. வந்து பாத்தீங்கன்னா வண்டிக்கும் வந்து பாத்தீங்கன்னா பூ கூட வாங்கி போடல, கருப்பனையே சும்மா ஓட்டாச்சு இன்னைக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பெருசா ஒன்றும் ட்ரிப்பு வரல, ரொம்ப நேரம் ஆகி போச்சு. ரோட்டு சைடு பார்த்தோன்னா பூ பயங்கரமா பூத்துருந்துச்சு. சரி ரைட்டு, அப்படியே கற்பனுக்கு லைட்டா பூவை அப்படியே உள்ள இல்லை அப்படியே லைட்டா பூவை எடுத்து போட்டுருவோம். அப்படியே இங்க இருந்துட்டு இன்னொரு கால் மணி நேரம் பார்க்கலான்னு இருக்கேன். ஸோ இங்கேயும் ட்ரிப்பு விழுகலாம் கொய்யா அப்படின்னா அந்த மகாலிபுரம் வர வேண்டியதே. அதுக்கு மீறி வர்றது வரட்டும் அப்படின்ட்டு வெயிட் பண்ணி இருந்து காலையில தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மேக்ஸிமம் இப்போ டைம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ 10 மணி, இன்னொரு அரை மணி நேரம் தான் இந்த இடம். அதுக்குள்ளேயும் ட்ரிப்பு விழுதான் பார்ப்போம். ஆனால் விழுந்துச்சு, ட்ரிப்பு விழுகாமனா இல்லைங்க, நான் தான் எடுக்கல. அதாவது அமௌண்ட் ரொம்ப கம்மி, 300 ரூபா 400 ரூபாக்குள்ள தான் விழுகுது. இங்க இருந்து நம்ம அந்த ரேட்டுக்கு நம்ம போகணுன்ற அவசியமே இல்லை. நம்ம ஓட்டணும்னு நினைக்கிறவங்க இப்படி வந்தாலுமே எடுத்துட்டு உடனே கிளம்பிருங்க, வெயிட் பண்ணாதீங்க. நான் கொஞ்சம் லாங்கா பார்த்து ஓட்டுறதுனால தான் நான் வெயிட் பண்றேன். ஸோ யாரும் என்னை மாதிரி வெயிட் பண்ணாதீங்க.
அந்த மாடை பாருங்க, அப்ப விரட்டி விட்டேன், இங்கே படுத்து கிடஞ்சி இப்போ அந்த ஓரமா போய் படுத்து கிடக்கு பாருங்க. இந்நேரம் பூ புடுங்க கூடாதுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். பறிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, சாமிக்கு தானே. ஆனா வந்து தொலைய மாட்டுதே. ஒரு வழியா கொஞ்சம் பறிச்சிருக்கோம். இதுவே லைட்டா சுருங்கின மாதிரி இருக்கு. எனக்கு இந்த பூ வைக்கிறது அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ பக்கத்துலேயே வந்து பாத்தீங்கன்னா இது என்ன பூனே தெரியல. ரெண்டு மரம் இருக்கு, ஏதோ ஒண்ணு பூ தானே, சும்மா அடிச்சு விடலாமே. நல்லா இருக்குங்க பூ. இது என்ன பூன்னு தெரியல. சும்மா சிம்பிளா தாங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம கடையில 100 ரூபாய் 200 ரூபாய்க்கு பூ வாங்கி வைக்கிற மாதிரி இருக்குமா? குபேரருக்கு தான் கரெக்டா அமைஞ்சிருக்கு. இங்கிட்டு ஒரு பூவு, அங்கிட்டு ஒரு பூவு, அவ்வளவுதான் முடிஞ்சுங்க. இப்ப டைம் வந்து பாத்தீங்கன்னா 10:15. ஒன்றும் விழுகிற மாதிரி தெரியல. ஸோ மகேந்திரா சிட்டி போயிடலான்னு பாக்குறேன். கிளம்பலாம், மகேந்திரா சிட்டி போயிடலாமான்னு எதுக்கு பார்க்க யோசிக்கலாம் கூடாது. டக்கு டக்கு டக்குன்னு எம்டிஎஸ் போயிடணும். எத்தனை கிலோமீட்டர்? 8 கிலோமீட்டர் நம்ம போட்டுருந்துச்சு. ஸோ போயிடலாம், வேற வழி இல்லை. ஆனா நம்ம இந்த இடத்துல இருந்தோம்னா ரெண்டு சைடும் பார்க்கலாம். அதாவது இந்த சைடு Rapido, இதை விட்டு தாண்டிட்டோம்னா Rapido முடிஞ்சிடும். ஸோ அதனால கன்ஃபியூஸா வேற ஆகுது. ஸோ பார்க்கலாம். நம்ம சொன்னது 10:30 டைம், 10:30 வரைக்கும் பார்க்கலாம். ஒரு வழியா வந்து பார்த்தோம்னா ட்ரிப்பு எடுத்துட்டோங்க. அதுவும் வந்து பார்த்தோம்னா திருவான்மியூர் தான் எடுத்திருக்கோம். அமௌண்ட் நான் ஸ்கிரீன்ஷாட் போடுறேன். ஊபர்ல தாங்க எடுத்திருக்கோம். ஆனா அமௌண்ட் கம்மி தான். நம்ம 1000 ரூபா நினைச்சோம்னா இன்னைக்கு நிலைமைக்கு ஒன்றும் இதாகிற மாதிரி தெரியல. ரெண்டு டிரைவர் எல்லாம் வந்து எம்டி அடிச்சு மகாபலிபுரத்துல இருந்து எம்டி அடிச்சு போறாங்க. ஒருத்தர்லாம் பேசினேன். ஸோ அவரும் நிறைய இதெல்லாம் புலம்புனாரு. ஸோ அடுத்த வீடியோல அதை பத்தியும் பார்க்கலாம்.
டியூட்டியை முடிச்சுட்டு அப்படியே நம்ம திருவான்மியூர் அடையாறுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழியில் எம்டி அடிச்சுட்டு வந்தேன்.
அவ்வளோதான் இந்த கடை
DLF வந்துட்டு நம்ம எல்என்டியில் அண்ணன் வேலை பார்க்கறனால அங்கே டீ சாப்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு தான் வண்டியை வந்து நான் எல்என்டிலே நிப்பாட்டிட்டேன். என்ன காரணம்னா பேரிகார்டு இந்த மாதிரி DLF முன்னாடி போட்டுருவாங்க, ஒன் சைடு மாற்றி விட்டுருவாங்க. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு பைக் வந்து லைட்டாக முன்னாடி நிப்பாட்டியிருந்தாங்க டீ கடைக்கு முன்னாடி. அவருக்கு தெரியாது. அங்கே வந்து பார்த்தோம்னா அத்தனை பேர் இருக்கோங்க. அந்த ஸ்கூட்டி ஒரு சின்ன ஸ்கூட்டி தான் ஓரமாக நிற்கிது. அவர் மேலே மிஸ்டேக்கே கிடையாது. பஸ் வந்தவர் ஆரனில் கை வச்சவர் எடுக்கவே இல்லை. அத்தனை பேர் இருக்கும். அவர் நினைச்சா ஒரு ஆரன்லேயே நம்ம பக்கத்தில் இருக்கோம் யாராவது ஒரு ஆள் போய் எடுத்திருப்போம். அதைத்தான் ஒருத்தர் சொன்னார். அதுவும் தப்பாகவும் சொல்லலை. அவர் கேட்டார். என்ன கேட்டார்னா, இத்தனை பேர் நிற்கிறோமே, நீங்கள் ஒரு ஆரன் அடிச்சிருந்தா நாங்கள் யாராவது எடுத்துருப்போமே அப்படின்ற மாதிரி பேசினாரு. அப்படி சொன்னதுக்கு அந்த டிரைவர் என்ன பண்ணிட்டாருன்னா வண்டியை அப்படியே நிப்பாட்டி போயிட்டாருங்க. வண்டியை எடுக்கவே இல்லை. பின்னாடி டிராஃபிக், எக்கச்சக்க டிராஃபிக், எதை பற்றியுமே அவங்க யோசிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் மொத்தமாக எல்லா பேருமே வந்து பார்த்தீங்கன்னா சேர ஆரம்பிச்சிட்டாங்க. சேர்ந்து பெரிய பிரச்சனையாகிற மாதிரிலாம் வந்துச்சு. ஆனால் டோட்டலாக முழுக்க முழுக்க மிஸ்டேக் வந்து அந்த பஸ் டிரைவர் மேலே தான் சொல்லணும். நான் நேரில் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். ஃபுல்லாக என்னால் வீடியோ எடுக்க முடியலை. இவர் தாங்க அவர் கேட்டவர். ஸ்டார்டிங்ல அத்தனை பேர் நின்னோம், யாருமே வந்து கேட்கல. எனக்கே சுல்லுன்னு இருந்துச்சு. காதுக்குள்ள கொய்யின்னு அடிச்சுக்கிட்டே இருந்தா எப்படி இருக்கும். அவர் என்ன நியாயமா தான் கேட்டாரு. ஆனா அது அவர் தாங்க கேட்டது. அந்த கையில வந்து ஒரு கோக்கை வச்சு குடிச்சிட்டு இருக்காப்ல பாத்தீங்களா, அவர் தான். ரெண்டாவது சரி விடுங்க போங்க போங்கன்னு அவரும் சொல்லி பாக்குறாரு. அவர் கேட்ட மாதிரி இல்லை டிரைவர். அதுக்கப்புறம் இவர் கடுப்பாயிட்டாரு. கடுப்பாயிட்டு நீ என்ன போறது, நானே போறேன் போத அப்படின்னு பைக் எடுத்துட்டு கிளம்பிட்டாரு. ஆனா பைக்கை நிப்பாட்டினது இவர் கிடையாது, வேற ஒருத்தர் தான்.
பஸ் டிரைவர் வந்து ஆரன் அடிக்கும் கடுப்பான நம்மள மாதிரி ஒருத்தர் தான் அவரும் கேட்டார், அவ்வளோதாங்க, வேற எதுவுமே கிடையாது. ஆனால் டிராஃபிக் தான் ரொம்ப அதிகமாக ஆகி போச்சு. கிட்டத்தட்ட எல்என்டிலாம் தாண்டி நிற்கிது. இந்த சைடு வேற எப்படி உங்களுக்கு DLF பற்றி சொல்லவே வேணாம். சின்ன ஒரு மிஸ்டேக் ஆனாலும் டோட்டலாக க்ளோஸ் அப் ஆயிரும்.
தப்பு பஸ்ஸுக்காரன் அவன். நீ பத்த
எப்படி சொல்றேன்னா 1 மணி நேரம் 2 மணி நேரம் அந்த ரேஞ்சிலலாம் ஆயிரும் அந்த சைடுலாம். டிரைவர்களுக்கு இது கட்டாயம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
பப்ளிக் இருந்தா பிரச்சனை இல்லை, பப்ளிக் இல்லாத இடத்துல நீ
புரு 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 புருன்னு ஹாரன் அடிச்சா நம்ம கையில இருக்குன்ட்டு.
ஆறு.
தலைவன் வந்து வேற லெவலுங்க. இவர் தாங்க அவர் ஃபேஸ் ரெண்டாவது நம்மளை பார்த்தாரு வீடியோ எடுக்கிறத சிரிச்சுக்கிட்டே போனாங்க. உண்மையிலேயே பாராட்டணும் இவரை. நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிரைவர் தாங்க. ஸோ அதனால் வந்து நான் டிரைவருக்கு ஆப்போசிட்டாலாம் பேசலை. டிரைவர்ஸுக்குன்னு நான் சொல்கிறது என்னன்னா, நம்மளை மாதிரி ஆளுகள் வந்து கோவப்பட்டால் ஊரு தாங்குமா, நாடு தாங்குமா, ஏன் உலகமே தாங்காதுன்னு தான் சொல்லணும். ஏன் சொல்கிறேன்னா பல உயிர்கள் போய்விடும். ஏன்டா உயிர் போகும் அப்படின்னா நம்ம கோபப்படுறதுனால பின்னாடி என்ன பிரச்சனை வருன்றதை பற்றி நம்ம யோசிக்க மாட்டேன்றோம். அதே கோபத்தில் அதே மைண்ட் அதே ஒரு இதுலேயே நம்ம ஓட்டிட்டு போகிறதுனால ஏதாவது ஒரு சைடு போய் வண்டியை கோர்த்து விட்டுருவோம். இதனால வந்து கஸ்டமருக்கும் பிரச்சனை, நமக்கும் பிரச்சனை தான். ஸோ கஸ்டமர் மட்டும் சாக போகிறதுல நம்மளும் சேர்ந்து தான். அதனால கோவப்படாதீங்க. மைண்டில் வந்து வண்டி ஓட்டுறப்ப மைண்டில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்றிக்கிறாதீங்க. ஸோ ஃப்ரீயாக ஓட்டுங்க, எதுலேயும் கோவப்படாதீங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா அவங்கள திருவான்மியூரில் ட்ராப் பண்ணிவிட்டு எம்டி அடிச்சுட்டே நம்ம ரூமுக்கே வந்துட்டோம்.
ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா தூங்கி எந்திரிச்சாச்சு. இன்னும் திரும்ப தூக்கம் தான் வருது. டைம் வந்து பார்த்தீங்கன்னா 11:30 ஆகி போச்சு. வீடியோ வேறு அப்லோட் பண்ணணுமா? ஸோ அதான் லாஸ்ட் வீடியோ எண்டிங் முடிஞ்சு. அதுவும் எவ்வளோ கிலோமீட்டர், மொத்தம் எவ்வளோ அமௌண்ட்டு, எவ்வளோ செலவு எல்லாம் டோட்டலாக பார்த்துடலாம். வெயில் கண்ணில் அடிக்குது. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 240 கிலோமீட்டருக்கு ஓட்டியிருக்கோம். அதுக்கப்புறமா வந்து அமௌண்ட் வந்து பார்த்தோம்னா 5100 ரூபாய்க்கு ஓட்டியிருக்கோம். இதில் செலவெல்லாம் வந்து பார்த்தோம்னா ஒன்றுமே இருக்காது. செலவு கணக்கு சொல்கிறேன் கேளுங்க. ஊபருக்கு ஒரு 1000 ரூபாய் கட்டியிருக்கேன். ஒரு 1400 ரூபாய்க்கு சிஎன்ஜி புக் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து நம்ம சாப்பாடு செலவு, டோலு, அது ஒரு 400 ரூபா வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து பெட்ரோல் வந்து ஒரு 200 ரூபா. எல்லா டிரைவரும் டெய்லியும் உங்க வண்டிக்கு பெட்ரோல் வந்து ஒரு எல்லா டிரைவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 ரூபாய்க்கு கட்டாயம் வந்து டெய்லியும் 200 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டுருங்க. அதான் நம்ம வண்டிக்கு நல்லது. இல்லைன்னா எல்லா பேர் வண்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையாக தான் வச்சிருப்பாங்க. என் வண்டியும் அப்படித்தான் ட்ரையில தான் கிடக்கு இன்னமும். நேரத்துல இருந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஒரு 200 ரூபா டெய்லியும் டேங்கை ஃபுல் பண்ணிக்கலாம் நினைச்சிருக்கேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.